Hi friends. So இன்றைக்கி வந்துட்டு என்னுடைய சன்னோடைய சாப்பாடு. ஸோ அப்படி தான் சமைச்சார் பாருங்கள், தெரியுதுங்களா? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு சமைச்சிருக்கிறாரு இந்த சாப்பாடு. இது வந்துட்டு பிரிஞ்சு சாதம்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டைமு. ஸோ சூப்பராக வந்துருக்குது. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி ரைஸ் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வராது. எனக்கு ரைஸு சாப்பாடு ஃபுல்லாக குழஞ்சிரும், ஆனால் டேஸ்ட் இருக்கும், குழஞ்சிரும் ஆனால். ஸோ என்னுடைய சன்னு ஃபஸ்ட்டு டைம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். பட் வச்சாரு, செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. அதேமாரி இவர் வந்துட்டு இது செய்வார் சூப்பராக வந்து தக்காளி தொக்கு செம்ம சூப்பராக செய்வார். ஸோ இது வந்துட்டு பிரிஞ்சி சாதம். அந்த இது பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஸோ எல்லாம் போட்டு போல் அந்த பிரிஞ்சி சாதம் பாருங்கள். ஸோ ஸ்மெல்லிங் வந்துட்டு செம்ம சூப்பராக வந்துடுது. வாசமே அவ்வளோ அரோமா வந்துட்டு அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக வந்தது. ஸோ ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. பரவாயில்ல, என்னை விடவே சூப்பராக சமைக்கிறார் வந்துட்டு. ஃப்யூச்சரில் வந்து கஷ்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ இதேமாதிரி பிரியாணி செஞ்சு கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி தோசை சூப்பராக மெல்லிசாக அவ்வளோ தின்னாக அப்படி ஊற்றுவார் வந்து. எனக்கு கூட ஊற்ற தெரியாது. என் பையன் ஊற்றி கொடுத்தா நான் 2 தோசை நான் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். அதே மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சார்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து வாங்கி சாப்பிடுவேன். ஸோ இந்த சாப்பாடுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும் வந்துட்டு. ஸோ ஒன் டைம் தான், இது கூட நான் சொல்லியே கொடுக்கல. இப்போ அந்த ரைஸ் பார்க்குறீங்களா? இந்த ரைஸ்லாம் நான் சொல்லியே கொடுக்கல, சும்மா வாயால் சொன்னதான் அது. இதை போடுங்க அதை போடுங்க செய்யுங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. ரொம்ப டயர்டாக இருந்ததா, ஸோ அதனால் நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ வச்சாரு, செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்குது. பையன் கையால் சமைச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் வந்துட்டு. என்னோடய சின்ன பையன் அப்படி தான் தோசை நல்லா ஊற்றுவார், அவரும் நல்லா தோசை ஊற்றுவார். நான் 2 பசங்களுமே கற்றுக் கொடுத்துட்டேன். சப்போஸ் நான் வர லேட் ஆகுது, ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு எனக்கு வந்து மாமனார் மாமியார் கிடையாது. அவரு ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவரு மீட்டிங்கு, ஸோ என்னால் லேட்டாக வர முடியுது அன்றைக்கி, எங்களால் அன்றைக்கி வர முடியல அப்படின்னா நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை கால்குலேட் பண்ணி நான் பசங்களுக்கு வந்துட்டு சமைக்க சொல்லி கொடுத்துட்டேன். என்னோடய பையன் வந்துட்டு 5th ஸ்டாண்டர்டில் வந்துட்டு சமைப்பார் வந்துட்டு. அவர் வந்து சாதம் ஃபஸ்ட்டு அப்போ தான் வடிக்க கற்றுக் கொடுத்தேன். அப்போ வந்து எப்பயுமே நாங்கள் வந்து சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம்.
குக்கரில் வைக்க மாட்டோம். குக்கரில் வந்து இன்ன வரைக்கும் ரைஸ் வந்து என்ன ரைஸ் வைப்போம்னா, இந்த மாதிரி தக்காளி சாதம், பிரிஞ்சி சாதம் இந்த மாதிரி தான் வைப்போம். ரெகுலராக சாதம் வடிப்போம். சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். எங்கள் அம்மா வீட்லேயும் சரி சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கரில் வச்சா எங்களுக்கு பிடிக்காது. அது வந்து ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் நேரம் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் சாதம் வந்துட்டு நல்லா விரைச்சிக்கும். அந்த ரைஸ் சாப்பிட்டோம் அப்படின்னு வைங்களேன், பெயின் எடுக்கும் எனக்கு, ஸ்டொமக் பெயின் வந்துடும் எனக்குலாம் வந்துட்டு. ஸோ அதனால் வந்து அதை நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுவோம். எங்கேயாவது அர்ஜென்ட்டாக போயிட்டு ரொம்ப பசி தாங்க முடியல அப்படின்னா மட்டும் அன்றைக்கி வந்துட்டு குக்கரில் வச்சு வரும்போது தயிர் வாங்கிட்டு வந்துடுவோம். வச்சு தயிர் சாதம் போட்டு சாப்பிட்ருவோம் வந்துட்டு. அப்புறம் மோஸ்ட்லி நல்லா அள்ளி சாப்பிட்டோம்னா அப்படி நல்லா நல்லா அள்ளி சாப்பிடுவோம். கொஞ்சம் டீசெண்டாக சாப்பிடணும்னா இது மாதிரி பட்டை, கிராம்பு, சோம்பு, பட்டை, கிராம்பு, லவங்கம். கிராம்பு லவங்கம்லாம் ஒன்று தான். அப்புறம் இந்த கல்பாசி, அப்புறம் இந்த மீல் சுருட்டின்னு ஒன்று சொல்லுவாங்களே கருப்பு, அது என்னன்னு தெரியலைங்களே. அது வந்துட்டு மராட்டி மொக்கா, மராத்தி மொக்கா, மராட்டி மொக்கான்னு தெரியல, சம்திங் அது போடுவார். அவ்வளோதான். மற்றபடி அப்புறம் இது வெங்காயம் இல்லாமல் செஞ்சது இந்த சாதம். அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலா, அவ்வளோதான். நம்ம தனியாக வந்து பிரியாணி மசாலாம் போடல. வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் மட்டும்தான், அந்த தூள் மட்டும்தான் போட்டு செம்ம சூப்பராக வந்துடுச்சு. சாதம் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி நம்ம நம்ம பாய் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம இல்லாட்டினாலும் யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. அவங்க இருக்கிறத வச்சு சமைச்சு வந்துட்டு சாப்பிட்டுக்கிற அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். ட்ரெயினப் பண்ணிட்டோம் அப்படின்னா பசங்க இப்போ நம்மளுக்கே இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, நான் படுத்துட்டேன் அப்படின்னா பையன் வந்துட்டு செஞ்சு கொடுப்பான். நம்ம எதுவுமே சொல்லியே கொடுக்காம நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துட்டு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, நல்லா நல்லா வளர்க்கணும், வேலை செய்யவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பசங்களுக்கு வந்துட்டு அந்த குடும்பத்தோட கஷ்டம் எப்படி அப்படின்னு தெரியாது. அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா தாட் வந்துட்டு வராது. செஞ்சு கொடுத்தோன்னா சரி அம்மாவுக்கு வந்துட்டு கஞ்சி போட்டு கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம். இப்போ என் பையன்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா கஞ்சி போட்டு கொடுப்பாரு, வந்து கஞ்சி செஞ்சு கொடுப்பாரு. ஒரு நாள் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு சரியில்லை. டிசென்ட்ரி வந்துட்டு அப்போ ஏதோ ஒன்று, முருங்கைக்கீரை எனக்கு வந்துட்டு எனக்கு என்னுடைய ஹெல்த்துக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கல. முருங்கைக்கீரை ரொம்ப நிறையா சாப்பிட்டேன் வந்துட்டு. ஸோ அது வந்துட்டு எனக்கு அது டைஜஸ்ட் வந்துட்டு ஆகலை. அன்னைக்கு ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் வந்து. அன்னைக்கு என்னோடய பையன்தான் என்னை அழுறத பார்த்துட்டு, நான் அழுது ரொம்ப அழுதேன் நான் வந்து. அழுவுறத பார்த்துட்டு அவர் போய் அப்புறம் யூடியூப்பை பார்த்து அதில் ஒருத்தவங்க வந்துட்டு யாரோ ஒரு ரெமடி சொல்லியிருக்காங்க போல். அந்த ரெமடியை வந்துட்டு செஞ்சு கொடுத்து கொண்டாந்து கொடுத்தாரு. ஸோ குடித்தேன். எனக்கு வந்துட்டு அப்படியே டக்குன்னு வந்துட்டு நின்றுச்சு. எனக்கு டக்குன்னு நின்றுச்சு. அது என்னன்னாக்கா டீ தூள், லெமனு, இது ரெண்டு மட்டும் தான். சுடு தண்ணியை சுட வச்சு டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்கி விட்டு ப்ரௌன் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தேன் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே ப்ரௌன் சுகர் வச்சுருப்பேன் வீட்டில். ஸோ அதை போட்டு எனக்கு வந்துட்டு லெமன் கொண்டு புழிஞ்சு விட்டு கொண்டாந்து கொடுத்தாரு. டக்குன்னு நின்றுச்சு. ஸோ இது இப்போ இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கவே இல்லை. ஸோ அவராக வந்து செஞ்சது தான். அது மாதிரி வந்து இந்த பசங்களுக்கு வந்து வாண்டடாக வரணும். அது வந்துட்டு இது இது பண்ணணும், இது செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ அது சின்ன பிள்ளைங்களே நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் கவலை இல்லை. ஸோ நம்மளும் ஆள் இல்லாட்டினாலும் பசங்க சமாளிச்சுக்குவாங்கப்பா. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்துட்டு பயப்படாமல் இருக்கலாம். வந்து பார்த்துப்பாங்க. எங்கேயாவது ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி சம்திங் எங்கேயாவது வந்துட்டு வந்தது. இப்போ நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன், எனக்கு அங்கே வர முடியாத சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாக்கா பசங்க வந்துட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணிக்குவாங்க வந்துட்டு. ஸோ சமைச்சிக்குவாங்க. அந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்மளோட நல்லா சமைக்கிறாரு, சரி நல்லா சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஃபீல் இருக்கும். இப்போ சமைக்கவும் தெரில, ஐயோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவாங்க. அது வந்துட்டு ஹெல்த்தி ஃபுட்டும் கிடையாது வந்துட்டு, அதில் அஜினோமோட்டோலாம் கலப்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது இருக்காது வந்துட்டு. சரி ஓகே, ஏதோ கஞ்சியாக இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு டம்ளர் வச்சு குடிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ அதுதான் நம்மளுக்கு ஹெல்த்துக்கும் நல்லது வந்து. அதனால எனக்கு அந்த பயம் இப்போ வந்துட்டு இல்லை. ஸோ அடுத்து ஒரு பிரியாணி கற்றுக்கணும். ஸோ எனக்கு பிரியாணி தான் மெயினு. அதை கற்றுக்கிட்டாருன்னா பிரியாணி, நான்வெஜ், சிக்கன் மட்டன் குழம்பு வைக்க தெரிஞ்சிட்டான்னா நம்ம அது வீக்கெண்டு தான் வைப்போம், ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள். ஸோ இதுமாதிரி நல்லா ஒரு சமைக்க சொல்லணும் ஒரு தடவை நான்வெஜ்ஜு. ஆனால் போன தடவை போன வாரம் நான்வெஜ் வந்து இந்த சண்டே அவர் தாங்க வச்சார். அதை நான் உங்கள்கிட்ட நான் எடுத்து இது போடவே இல்லை. சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு டென்ஷன்லேயே இது பண்ணிட்டு போட்டேன். ஸோ அதுவும் அப்புறம் இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டான். பட் ஆனால் அது அவரும் அது வந்து அது பாதி நான் கொஞ்சம் செஞ்சேன், பாதி வந்து அவர் செஞ்சார். ஸோ இதுக்கு நான் இந்த சாப்பாடுக்கு நான் கிட்ட போகவே இல்லை. இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு நீங்கள் கிட்ட போகவே இல்லை. உங்களால் என்ன செய்ய தெரியுமோ செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சூப்பராக செஞ்சுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறதால ஸோ நம்ம வந்துட்டு கிட்ட போய் நின்றுட்டு இதை பண்ண அதை போய் சொல்லிட்டு நம்மளுக்கும் டென்ஷன் அவங்களுக்கும் டென்ஷனு. ஸோ ஃப்ரீடம் ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டு வந்துட்டான். இன்றைக்கி பார்ப்போம் உங்கள் சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி வந்துட்டு பசங்களுக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுங்க. ஆனால் சிலிண்டர் பக்கத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை தான் ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்கணும். எப்படி ஆன் பண்ணணும், எப்படி ஆஃப் பண்ணணும், சிலிண்டர் எப்படி வந்துட்டு இது பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எப்படி கழட்டி மாட்டுறது. ஸோ A to Z வந்துட்டு பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா பசங்க வந்துட்டு கற்றுக்குவாங்க. பசங்களோட நாலேஜ் வந்து ரொம்ப ஷார்ப் வந்துட்டு ஒன் டைம் சொல்லிக் கொடுத்தா போதும், டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. ஸோ அதனால் பசங்களுக்கு வந்துட்டு நல்லதை கரெக்டாக நல்லபடியாக சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா பசங்க வந்து அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு நல்லாவே வளர்ந்துட்டு வருவாங்க. ஸோ இதுதான். அதேமாதிரி என் பசங்க வந்துட்டு ரொம்ப அடமன் பண்ண மாட்டாங்க. அடம் பண்ண மாட்டாங்க வந்துட்டு. எனக்கு இது வேணும், இது வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே ஒரு சில பசங்களாம் இருப்பாங்கள்ல. ஸோ அது மாதிரி என் பசங்க கிடையாது வந்துட்டு. அம்மா உங்கள்கிட்ட காசு இருந்தால் வாங்கி கொடுங்கம்மா, இல்லைன்னா விட்டுருங்கம்மா அப்படிம்பாங்க வந்துட்டு. ஸோ எனக்கு இது வேணும்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் வேணுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்பேன். அம்மா காசு இருந்தால் வாங்கி கொடுங்கம்மா, இல்லைன்னா விட்டுருங்கம்மா அப்படிம்பாங்க. ரெண்டு பசங்களுமே சரி கம்பல் பண்ண மாட்டாங்க. எனக்கு தான் மனசு கேட்காது, ஐயோ பசங்க கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுப்பேன். அந்த ஒரு வார்த்தை வரணும் பார்த்தீங்களா? ஸோ இருந்தால் வாங்கி கொடுங்க. அந்த இருந்தால்ங்கிற ஒரு வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை. அமௌண்ட்டு காசு இருந்தால் வாங்கி கொடுங்கம்மா அப்படி தான் சொல்கிறாங்க வந்துட்டு. சரி எனக்கு வாங்கி கொடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லலை வந்துட்டு. எப்பயுமே பசங்களுக்கு எங்கேயும் அவுட்டிங் போனாக்கா, அம்மா காசு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா வேணுமாப்பா அப்படின்னா, இல்லை இல்லைன்னா விட்டுருங்கம்மா, பரவாயில்லம்மா நான் பார்த்துக்கிறேம்மா அப்படிம்பாங்க வந்து. ஸோ எனக்கு அது பரவாயில்ல, மைண்ட் செட்டு நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்துட்டு புரிஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ அதனால் அந்த பசங்களுக்கு வந்துட்டு அந்த ஏக்கம், அந்த தீர ஆசைகள் அதெல்லாம் வந்துட்டு இல்லை வந்துட்டு. ஸோ ஆசைப்பட்டால் தானே அதில் அந்த ஏக்கங்கள் வரும். ஸோ ஆசைகள் வந்துட்டு நிறைவேறக்கூடிய ஆசையாக இருக்கணும். அதுதான் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். அப்பா நம்மளால் இது பண்ண முடியும்னா அந்த இதுக்கு ஆசைப்படணும்ப்பா, வாங்க முடியும்னா அதுக்கு ஆசைப்படணும். நம்ம தகுதிக்கு மீறி எதுக்கும் ஆசைப்படக்கூடாது வந்துட்டு. விரலுக்கேற்ற வீக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு வந்துட்டு. அதே மாதிரி நம்ம தகுதிக்கு ஏற்ற ஒரு செலவு தான் இருக்கணுமே தவிர தகுதியை மீறின செலவு இருக்கக்கூடாது. வரவு எட்டுனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது வந்துட்டு. வரவு எட்டனா அந்த வரவு எட்டனாக்குள்ளேயே நம்ம வந்துட்டு செலவு பண்ணிக்கணும் வந்துட்டு. அதுக்குள்ளே இதே ஒரு ரூபா, ஒரு 5 பைசா ஒரு பைசா எடுத்து வச்சுக்கணும். அதுதான் நான் பசங்களுக்கு இன்ன வரையும் சொல்லி கொடுத்துட்டே வளர்த்துட்டு வரேன். ஸோ எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்னொன்று சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இது ஒன்று அப்புறம் சொல்லிக் கொடுக்குறீங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி வந்துட்டு பேசணும் அப்படிங்கிறத அதை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம ஒவ்வொன்றும் பசங்களுக்கு ட்ரெயின் அப் கொடுக்க கொடுக்க தான் அவங்களோட நாலேஜ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். அவங்களுக்கெல்லாம் தானெல்லாம் வந்துடாது வந்துட்டு. இதை செய்யுங்கப்பா, இது பண்ணுங்கப்பா, அப்படி பண்ணுங்கப்பா, அப்படி பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம நல்ல விஷயங்களை புகுத்தி சொல்லி கொடுக்குறதுனால அது வந்து நல்லது தான், நல்லாவே வளருவாங்க, நல்ல விதமாகவே வளர்ந்துக்கிட்டு வருவாங்க. அதுதான் மஸ்ட்டு. ஸோ அன்ன வரையும் அது நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக தான் இருக்குது. ஸோ அதேமாரி நல்லா வந்துட்டு படிக்க சொல்லியிருக்கிறேன். நல்லா படிக்கணும்ப்பா. இப்போ களவும் கற்று மற அப்படிங்கிறாங்க வந்துட்டு. எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து தெரிஞ்சுட்டு விட்டால் கூட பரவாயில்ல அப்படிம்பாங்க. ஸோ அதனால் களவும் கற்று மற அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் சமையல் கலையாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் வந்துட்டு. அப்படி தான் என்னுடைய ஹெட் மாஸ்டர் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. களவும் கற்று மற, எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இது எனக்கு தெரியலன்னு இருக்கவே கூடாது வந்துட்டு. எந்த இதுக்கு போனாலும், எந்த ஃபீல்டுக்கு போனாலுமே சரி, அந்த ஃபீல்டில் சரி ஓகே இது எனக்கு தெரியும், இதை தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்துட்டு வளர்த்துக்கோங்க அப்படிம்பாரு வந்து. ஸோ அதை என் பசங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லிக் கொடுத்துருக்குறேன். அதேமாதிரி இப்போ சமையல்னா சமையல் மட்டும் இருக்கக்கூடாதுப்பா, படிப்புலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் வந்துட்டு. ஸோ இது அதில் விட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நான் சொல்லுவேன் வந்துட்டு. 5 o'clock எழுந்திருக்க சொல்லுவேன். 5 o'clock எழுந்துச்சு படிக்க சொல்லுவேன் வந்துட்டு. ரொம்ப முடியலன்னா ஓகே ரைட்டு வந்து, ஆனால் கம்பல்சரி வந்து 5 o'clock எழுந்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த 5 o'clockங்கிறத வந்துட்டு நான் கண்டினியூ வந்துட்டு சொல்லிட்டு அவங்க வந்து பசங்க வந்துட்டு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிக்கிறாங்க வந்துட்டு. ஸோ அது ஒருமே எனக்கு வந்துட்டு ஓகே. ஸோ நம்மளுக்கு 10th mark வந்துட்டு 10th public இந்த தடவை. ஸோ எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு க்யூரியாசிட்டியாக வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ நல்லா படிங்கப்பா, நல்லா பண்ணுங்கப்பான்னு சொல்லியிருக்கிறேன். ஓகேம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு பார்ப்போம், இந்த வருஷம் லாஸ்ட்டு வந்துட்டு ரிசல்ட்டு வந்துட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். Okay okay friends, okay bye. நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.